ரோபோ சங்கரின் மனைவி ஆடியது குத்தமா? இப்படி பண்ணாதீங்க, தேம்பி தேம்பி அழுத மெட்டி ஒலி நடிகர். நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ரோபோ சங்கர் கடந்த வாரம் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். அவரது உயிரிழப்பு அவரின் குடும்பத்தை மட்டுமின்றி தமிழ்நாட்டில் பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. அவருக்கு நாற்பத்தி ஆறு வயதுதான் ஆகிறது. சங்கருடைய இறுதி ஊர்வலத்தின் போது அவருடைய மனைவி பிரியங்கா நடனமாடி வழியனுப்பி வைத்தார். இதனை பலரும் விமர்சித்த சூழலில் மெட்டி ஒலியில் நடித்து ஃபேமஸான போஸ் வெங்கட் அழுதபடி பேசியிருக்கிறார். ரோபோ சங்கர் சின்னத்திரையில் தனது கலை பயணத்தை ஆரம்பித்தவர். பிறகு தனுஷ் நடித்த மாரி திரைப்படத்தில் நடித்து குணச்சித்திர நடிகர் மற்றும் காமெடி ஆக்டராக மாறினார். முதல் படத்திலேயே அவருக்கு பெயர் கிடைக்க ஆரம்பித்துவிட்டது. அதன் அடிப்படையில் அடுத்தடுத்து வாய்ப்புகளும் அவருக்கு குவிய ஆரம்பித்தன. வாயை மூடி பேசவும், விஸ்வாசம், மிஸ்டர் லோக்கல், வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் என பல படங்களில் அசாத்தியமாக நடித்தார். ரோபோ சங்கர் சின்னத்திரையில் தனது கலை பயணத்தை ஆரம்பித்தவர். பிறகு தனுஷ் நடித்த மாரி திரைப்படத்தில் நடித்து குணச்சித்திர மற்றும் காமெடி ஆக்டராக மாறினார். முதல் படத்திலேயே அவருக்கு பெயர் கிடைக்க ஆரம்பித்துவிட்டது. அதன் அடிப்படையில் அடுத்தடுத்து வாய்ப்புகளும் அவருக்கு குவிய ஆரம்பித்தன. அவ்வாறு எடுத்த மறுபிறவியில் அனைத்து தீய பழக்கங்களில் இருந்தும் வெளியே வந்திருந்தார். அது மட்டுமின்றி மதுவுக்கு எதிராக தொடர்ந்து பேசி வந்த அவர் தன்னுடைய வாழ்க்கையிலிருந்தே உதாரணங்களை முன்வைத்தார். எப்படியோ பிழைத்து விட்டதால் அவரும் அவரது குடும்பத்தினரும் உற்சாகமாக இருந்தார்கள். வெள்ளித்திரை சின்னத்திரையில் சங்கரும் பிஸியாக ஆரம்பித்து விட்டார். சூழல் இப்படி இருக்க ஒரு படத்தில் நடித்து கொண்டிருந்த போது அவருக்கு திடீரென இரத்த வாந்தி வந்து மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பதறிப்போன படக்குழு அவரை சென்னையில் இருக்கும் தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தது. ஆனால் அங்கு மருத்துவர்கள் எவ்வளவோ போராடியும் காப்பாற்ற முடியவில்லை. இதன் காரணமாக நாற்பத்தி ஆறு வயதில் தனது உயிரை விட்டார் ரோபோ சங்கர். சங்கரின் உயிரிழப்பு பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. கமல், உதயநிதி ஸ்டாலின், தனுஷ், சிவகார்த்திகேயன் என பலரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். அவருக்கான இறுதி ஊர்வலம் தொடங்கிய போது சங்கரின் மனைவி பிரியங்கா சாலையில் நடனமாடினார். சோகத்தோடு ஆடிய நடனத்தை ஒரு தரப்பினர் வழக்கம் போல் விமர்சனம் செய்ய தொடங்கினார்கள். இந்த நிலையில் சங்கரின் நெருங்கிய நண்பரும் நடிகருமான போஸ் வெங்கட் ரோபோ சங்கர் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் எமோஷனலாக பேசியிருக்கிறார். அவர் அந்த நிகழ்ச்சியில் பேசுகையில், சங்கர் இறுதி ஊர்வலத்தின் போது பிரியங்கா நடனமாடியதை ஒரு தரப்பினர் விமர்சித்தார்கள். சங்கர் பிரியங்கா வாழ்க்கையில் நடனம் என்பது பிரிக்க முடியாத ஒன்றாகவே இருந்திருக்கிறது. நான் பெரும்பாலும் ஆட மாட்டேன். ஆனால் சங்கர் எனது அருகில் வந்து நின்று கொண்டு எப்படியாவது ஆட வைத்து விடுவார். அந்த நடனம் என்பது ஒரு மொழி. அதை வைத்து நாங்கள் பேசிக்கொள்வோம். எனவே பிரியங்கா நடனமாடியதை யாரும் தவறாக விமர்சனம் செய்யாதீர்கள் என அழுதபடி பேசினார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.